Hello friends, welcome to Trending IPO. இன்றைக்கி இந்த வீடியோவில் எந்த IPO பற்றி பார்க்க போகிறோன்னா, Western Overseas Study Abroad Limited. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, காம்ப்ரஹென்சிவ் எஜுகேஷன் ஆஃபர் பண்ணுறாங்க, இமிக்ரேஷன் கன்சல்டன்சி சர்வீசஸ். அதே மாதிரி அவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ப்ரொஃபஷனலுக்கும் அசிஸ்ட் பண்ணுறாங்க. எப்படின்னா, overseas education planning, visa processing and training for international language proficiency test, அதாவது ஐஎல்ட்ஸ், டோஃபல், பிடிஇ, டியோலிங்கோ, இந்த மாதிரி நிறைய சர்வீசஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஒர்க் ஷாப் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களோட IPO என்னைக்கு ஓப்பன் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, 4th December நேற்று ஓப்பன் ஆயிருக்கு. க்ளோசிங் டேட் பார்த்தீங்கன்னா 8th December 2025. Issue price பார்த்தீங்கன்னா பர் ஷேருக்கு வந்து 56 ருபீஸ் வருது. ஃபேஸ் வேல்யூ 10 ருபீஸ் வருது. டோட்டல் இஷ்யூ பார்த்தீங்கன்னா 10.7 க்ரோர்ஸ் வருது. ஸோ மினிமம் அப்ளிகேஷன் ரீட்டைல் வந்து நம்ம 4000 ஷேர்ஸ் வாங்கணும். அப்போ ₹2,24,000 ஆகுது. எக்ஸ்சேஞ்ச் ஃபார் லிஸ்டிங் வந்து பிஎஸ்சி எஸ்எம்இ பிளாட்ஃபார்மில் இருக்கும். லிஸ்டிங் டேட் பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவாக 11th December 2025 இருக்கும். IPO பணம் என்ன பண்ண போகிறாங்கன்னா, ஒர்க்கிங் கேபிட்டல் இன்க்ரீஸ் பண்ண, புதிய சென்டர்ஸ் லான்ச் பண்ண, டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் இம்ப்ரூவ் பண்ண, marketing and brand promotion, general corporate expenses. Study abroad growth ஸ்டோரியில் இன்வெஸ்ட் பண்ணுற நேரம் இது. So check details before investing. Thank you.